எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சப்பாத்தி, அதுவும் டயபெட்டிக் இருக்கிறவங்க அவசியம் இந்த சப்பாத்தி செஞ்சு சாப்பிடுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா வெந்தயக்கீரை எடுத்துகிட்டு மேத்தி சப்பாத்தி. நார்த்லலாம் ரொம்ப ஃபேமஸுங்க. ஆனால் சவுத் சைடில் பார்த்தீங்கன்னா எல்லா இடங்கள்லையும் இந்த வெந்தயக்கீரை கிடைக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டு செய்யறதில்ல. வெந்தயக்கீரை ஃப்ரெஷ்ஷாக இல்லைன்னா கூட காஞ்ச வெந்தயக்கீரை, அதாவது கசூரி மேத்தின்னு சொல்லுவாங்க, அதை வச்சு நீங்கள் செய்யலாம். பாலக்கீரை வச்சு செய்யலாம், முருங்கைக்கீரை வச்சு இந்த சப்பாத்தி செய்யலாங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த டேஸ்ட்டான மேத்தி சப்பாத்தி இல்லை methiparatha எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. மேத்தி சப்பாத்தி செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இங்கே குஜராத்தில் பார்த்திங்கன்னா நல்லா நீள நீளமாக நம்ம எப்படி தண்டுக்கீரைலாம் கிடைக்குமோ அந்த மாதிரி வெந்தயக்கீரை கிடைக்குதுங்க. நம்ம ஊர்களில் பார்த்திங்கன்னா நாட்டு கொத்தமல்லி மாதிரி சின்னதாக அப்படி கட்டி இருக்கும். அப்படியே நம்ம வேரோடு கட் பண்ணலாம், ரொம்ப இலசாக இருக்கும். இங்கே நல்லா விளைஞ்ச கீரையாக இருக்குது வெந்தயக்கீரை. நீளமாக இருக்கிற தண்டு பகுதியெல்லாம் எடுத்துட்டு கொஞ்சம் காம்போடு இருக்கிற மாதிரி இந்த வெந்தயக்கீரையை ஆஞ்சி வச்சுட்டேன். நல்லா தண்ணியில் அலசிட்டு நறுக்கி வச்சுருக்கேங்க. கண்டிப்பாக நறுக்கணும். ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வெந்தயக்கீரையை எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு பெரிய தாம்பாளத்தில் முதல்ல சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கீரையிலேயே எந்த அளவுக்கு நம்ம சப்பாத்தி செய்ய போகிறோமோ அதுக்கு உண்டான அத்தனை உப்புமே இதில் சேர்த்துடணும். ஒரு ஒன்றே கால் டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம மாவு சேர்க்கணும். இந்த கீரையோட உப்பை நல்லா பெசரி வச்சுட்டா கீரையில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வெளியே வந்துடுங்க. அப்போ நம்ம மாவு போட்டு பிசைகிறப்ப ரொம்ப குறைச்சலாக தண்ணி விட்டால் போதும். இல்லைனா நீங்கள் சாதாரணமாக மாவு பிசைகிறப்ப தண்ணி சேர்க்குற மாதிரி சேர்த்துட்டிங்கன்னா நீங்கள் திரும்ப திரும்ப மாவு சேர்த்துட்டே இருக்கணும். குழ குழன்னு அப்படியே ஈரம் கசிஞ்சு ரொம்ப அப்படி எலாஸ்டிக் தன்மை ஆகிடும். நாலு கப்பு நான் மாவு சேர்த்துருக்கேன். அதே கப்பால் ஒரு அரை கப்புக்கு, அதாவது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துருக்கேன். சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுட்ரு சேர்க்குறேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி. இது கூட நீங்கள் கரம் மசாலா சேர்த்துக்கலாம், ஓமம் சேர்த்துக்கலாம், அதெல்லாம் உங்களுடைய விருப்பங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு முதல்ல நம்ம தண்ணி சேர்க்காம அந்த வெந்தயக்கீரையில் இருக்கிற நீர் பசை முழுக்க கோதுமை மாவில் சேர்கிற மாதிரி நல்லா பெசரி பெசரி விடணுங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து அந்த கீரை முழுக்க மாவோடு சேர்றப்ப நல்லா ஓரளவு ஈரத்தன்மை அந்த மாவில் சேர்ந்துடும். அதுக்கப்புறம் தான் நம்ம ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும். நான் பாருங்கள் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துட்டா கூட கால் கால் டம்ளராக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குறேன். கொஞ்சம் நமக்கு தண்ணி அதிகமாக போயிட்டால் கூட இது ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் நம்ம இந்த மாவை ஊற போடுறப்ப வெந்தய கீரையில் இருக்க அந்த நீர் பசை பார்த்திங்கன்னா இன்னுமே உங்களுக்கு ரொம்ப குழகுழப்பு கொடுத்துரும். திரும்ப திரும்ப நீங்கள் மாவு அதிகமாக சேர்க்குறப்ப அப்போ உங்களுக்கு சப்பாத்தி அதிகமாக கிடைக்கும். அதனால் உங்களுக்கு ஒரு பிடி அளவுக்கு வெந்தயக்கீரை எடுத்தீங்க அப்படின்னா நாலு பேர் சாப்பிட்லாங்க சப்பாத்தி. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு சப்பாத்தி நல்லா தாராளமாகவே வரும். அதுக்காக நம்ம பார்த்து பார்த்து தண்ணியை சேர்க்கணுங்க. மாவு அளவுன்னு பார்த்தீங்கன்னா முந்நூறு கிராம் அளவுக்கு நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவுக்கு ஒரு டம்ளர் தண்ணி தேவைப்பட்டதுங்க. கடைசியாக கொஞ்சம் டைட்டாக இருந்த மாதிரி இருந்தது, ஒரு ஒன்றரை டீஸ்பூன் தாங்க தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா இப்போ சாஃப்டாச்சு. இப்படி ஆள்காட்டி விரலை தொட்டு பார்த்தா நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இது கூட ஒரே ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா நம்ம அப்ளை பண்ணி வச்சுட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊற போட்டுட்டு திரும்பவும் ஒரு தடவை நல்லா மாவை பிசைஞ்சிட்டு நம்ம நல்லாவே இந்த பராத்தா செய்யலாங்க. உங்களுக்கு அப்பளம் கட்டையிலையோ அந்த குழவிலையோ ஒட்டவே ஒட்டாதுங்க. நல்லா உங்களுக்கு எலாஸ்டிக் தன்மையோட ரொம்ப நல்லா அந்த பராத்தா கிடைக்கும். பத்து நிமிஷம் கழித்து இதை ஊற வச்ச பிறகு காமிக்கிறேன் பாருங்கள். கரெக்டாக பத்து நிமிஷம் ஆயிருக்குங்க. மாவை தொட்டு பார்க்குறேன் பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. திரும்பவும் நான் எக்ஸஸாக மாவெல்லாம் சேர்க்கலைங்க. நம்ம சேர்த்த தண்ணி அந்த கீரையெல்லாம் நல்லா தண்ணி விட்டுட்டு ரொம்ப கரெக்டாக இருக்குது. இப்படி உருட்டுறப்பே நமக்கு கையில் ஒட்டாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மாவு உருண்டைகளை ஒரே சைஸாக உருட்டி வச்சுட்டு பராத்தா பண்ணிவிட்டு அப்புறம் நாலு நாலு உருண்டைகளாக எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் காய விடக்கூடாது, மாவை மூடி வச்சுக்கலாம். இப்போ நான் ரெண்டு மா மாவு உருண்டைகளை எடுத்திருக்கேன். கோதுமை மாவு தான் நான் மேலே டஸ்டிங் பண்ண போகிறேன். இது வந்து லேயர் சப்பாத்தி அப்படின்னா நிறைய பேருக்கு இந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் போட வரதில்லை. அதனால் நான் இன்றைக்கி ஸ்கொயர் ஷேப்பில் பண்ணி காமிக்கிறேன். முதல்ல நம்ம ரவுண்டாக இந்த அப்பளம் இட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் எண்ணெயோ நெய்யோ ஏதாவது ஒன்று எடுத்துட்டு ஒரு டீஸ்பூன், இப்போ பாருங்கள் நான் நெய் தான் எடுத்திருக்கேன். சின்ன ஸ்பூனால், ரொம்ப அதிக அளவு வேண்டாம், சின்ன ஸ்பூனால் ஒரு டீஸ்பூன் நெய் விட்டு திரும்பவும் மேலே கொஞ்சம் கோதுமை மாவு அப்ளை பண்ணிட்டு நான் எப்படி மடிக்கிறேங்கிறத பாருங்கள். இது பார்த்திங்கன்னா ஸ்கொயர் ஷேப்பில் வருங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஒரு லேயரும் அவ்வளோ நல்லாயிருக்கும். ரொம்ப நேரம் வரைக்கும் சாஃப்டாக இருக்கும். வெந்தயக்கீரை போட்டாலே உங்களுக்கு சப்பாத்தி இந்த பராத்தாலாம் சாஃப்டாக தான் இருக்கும். இருந்தாலும் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். அப்படியே படல் படலாக உங்களுக்கு பிரியுங்க. பாருங்களேன், இந்த மாதிரி ஸ்கொயர் டைப்பில் போட்டுட்டா சப்பாத்தி அப்பளம் போட தெரியாதவங்க கூட ஈஸியாக போட்டுடலாம். அந்த ஷேப்பும் உங்களுக்கு கிடச்சிரும், அன்ஈவனாக இருக்காது. இப்போ தவா வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். காஞ்செடுத்து ரெண்டு பக்கமும் தேர்ட்டி செகண்ட்ஸ்க்கு ஒரு தடவை திருப்பி திருப்பி போட்டுட்ருக்கணுங்க. ஒரே இடத்துலையே நம்ம அதை வந்து சூடுபடுத்திகிட்டு இருக்க முடியாது. கொஞ்சம் நேரம் வந்ததுக்கப்புறமும் திரும்பவும் எண்ணெயோ நெய்யோ அதை மேலே அப்ளை பண்ணிவிட்டு ஓரளவுக்கு கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம சுட்டு எடுக்கணுங்க. ரெண்டு பக்கமுமே நிறம் மாறினோடனே ரெண்டு பக்கமும் கொஞ்சம் கொஞ்சம் நான் நெய் அப்ளை பண்ணுறேன். ஒரு கால் கால் டீஸ்பூன் தாங்க, அதிக அளவு நெய்யெல்லாம் தேவைப்படாது. ஆனால் ரெண்டு பக்கமும் நம்ம திருப்பி போடுறப்ப எண்ணெயோ நெய்யோ கண்டிப்பாக அப்ளை பண்ணணும். அப்போ தான் அந்த கலர் நல்லா கிடைக்கும். பாருங்கள், திரும்ப திரும்ப நான் திருப்பி போட்டுட்டு வேக வச்சு எடுக்கிறேன் பார்த்தீங்களா. லேயர் சப்பாத்திங்கிறப்ப நாலு லேயர் இருக்கும். அப்படிங்கிறப்ப அதை வேகிறதுக்கு டைம் கொடுக்கணுங்க. இன்னும் நமக்கு நிறம் வரல. நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் அங்கங்கே புள்ளி புள்ளியாக வருங்க. இந்த மாதிரி தோசை கரண்டியால் நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் உள்ளுக்குள்ளே அந்த கோதுமை மாவு நல்லா வேகுங்க. பாருங்கள், இந்த methi paratha ரெடி. நல்லா ஒரு கலர் வந்திருக்கு பார்த்தீங்களா. ரெண்டு பக்கமே அந்த நிறம் வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த மாதிரி நம்ம செக் பண்ணிவிட்டு எடுக்கணும். இப்போ அடுத்த சப்பாத்தியும் காமிக்கிற பாருங்கள். இப்போ இதுவுமே நல்ல ஒரு நிறம் கொடுத்துருக்கு. இதெல்லாமே ஹாட் பேக்கில் கீழே ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு ஒரு பதினஞ்சு சப்பாத்தி ரெடி பண்ணிட்டேங்க. பாருங்களேன், அப்படியே எடுக்கிறப்பே துவழும், நல்ல ஒரு வாசனை இருக்கும்.
திரும்பவும் சொல்கிறேன், வெந்தயக்கீரை கிடைக்கல அப்படின்னா கசூரி மேத்தி இல்லைன்னா பாலக்கீரை, முருங்கைக்கீரை நம்ம ஊர்களில் நிறைய கிடைக்கிது. அதை வச்சு நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். முருங்கைக்கீரையும் உடம்புக்கு ரொம்ப நல்லது பாருங்கள். இதுக்கு பெருசாக சைடிஷ் தேவையில்லை. ஆலு பராத்தா, மேத்தி பராத்தாக்கெலாம் கெட்டி தயிரில் கொஞ்சம் உப்பு, சர்க்கரை, மிளகாத்தூள் தூவிக்கோங்க. பக்கத்துலேயே உங்களுக்கு ஏதாவது ஒரு வகை ஊறுகாய், நான் இன்றைக்கி ஆவாக்காய் வச்சுருக்கேன், தக்காளி தொக்கு, எது வேணால் வச்சு சாப்பிட்லாங்க. அவசியம் நீங்கள் இந்த methi paratha ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போஸ்ட் பண்ணுற புது வீடியோவுக்கு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். தொடர்ந்து என்னோடய வீடியோ பார்த்துட்டு எனக்கு எப்போதும் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. Thank you viewers.